ஐக்கிய நாடுகள் அவையின் பொதுச்சபையில் நான் பேச வரும்போது எனக்கு எதிராக 3 நாசவேலைகள் நடைபெற்றதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அதிபர் ட்ரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் எழுதியுள்ள நீண்ட பதிவில் ஐக்கிய நாடுகள் சபையில் உண்மையான அவமானத்தை எதிர்கொண்டதாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 3 நாசவேலைகள் நடந்ததாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். ஐநா பொதுச்சபையில் பேச வரும்போது தானும் தனது மனைவி மெலனியா ட்ரம்பும் கால் வைத்தபோது திடீரென எஸ்கலேட்டர் நின்றது. தனது உரையின் போது டெலிபிராம்டர் இயங்கவில்லை மற்றும் அரங்கத்தில் தான் பேசும்போது ஆடியோ பிரச்சனை இருந்ததாக ட்ரம்ப் தனது பதிவில் குறிப்பிட்டார். அதிலும் குறிப்பாக தான் பேசும்போது மொழிபெயர்ப்பாளரின் உரை மட்டுமே மற்றவர்களுக்கு கேட்டதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் இதற்கு பொறுப்பானவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் ஐநா இது குறித்து வெட்கப்பட வேண்டும் என்றும் கடுமையாக சாடியுள்ளார். இதற்கு விளக்கமளித்துள்ள ஐநா, ட்ரம்பின் ஒளிப்பதிவாளர் பின்னோக்கி எஸ்கலேட்டரில் நடந்து சென்றதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக எஸ்கலேட்டர் நின்றதாகவும் டெலிபிராம்டர் அதிபரின் குழுவிற்கு சொந்தமானது என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் மொழிபெயர்ப்பு உரையின் போது அந்த ஒலியை மட்டுமே கேட்க முடியும் என்றும் ஐநா தெரிவித்துள்ளது. இருப்பினும் தனக்கு எதிராக நடைபெற்ற நாசவேலை குறித்து விசாரணை செய்ய உத்தரவிட்டிருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.